தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். உச்ச நீதிமன்றம் உண்மையிலேயே மெச்சும் நீதிமன்றம். அதனுடைய ஆளுமை இல்லாவிட்டால் இந்திய மக்கள் பெரும்பாலும் குறிப்பிட்ட சிலருக்கு அடிமைகளாகி இருப்பார்கள். நம்முடைய ஆளுநருக்கு ரவிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏனென்றால் பல இளைஞர்கள் திராவிடம், திராவிட மாடல், தமிழகம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை அறியாமல் இருந்தார்கள். அவருடைய எதிர்மறை பிரச்சாரத்தின் மூலமாக இப்பொழுது பல இளைஞர்கள் திராவிட மாடலின் கட்டமைப்பின், திராவிட கட்டமைப்பின் இன்றியமையாமையை உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் அண்ணாமலைக்கும் பங்கு உண்டு. எப்படிப்பட்ட ஒரு வீறு கொண்ட எழுச்சிமிக்க மக்கள் நம்முடைய திராவிட இனத்தின் தமிழ் மொழியின் மக்கள் என்பது நாம் புரிந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை அளித்த நம்முடைய ஆளுநருக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் நன்றி, வணக்கம். Ulahan தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.